ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறுக்கு யார் வீட்டிலெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து சீப்பு முறுக்கு, நம்ம ஊரில் சீப்பணியாரம் சொல்லுவோம் இல்லையா, அதாங்க. இவ்வளவு கிறிஸ்பியாக, அதுவும் நீங்கள் மாவே அரைக்காமல் நல்லா மொறு மொறு மொறுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் வச்ச உடனே எப்படி உடையுது பாருங்கள். அந்த அளவுக்கு மாவு அரைக்காமல் நம்ம ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் நல்லா துருவின தேங்காய் ரொம்ப கம்மி தாங்க, ஒரு பாதி மூடியிலையுமே கொஞ்சம் தான் நான் வந்து துருவி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய தேங்காய் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கருகிரும், ரெண்டாவது வந்து உதிர்ந்து உதிர்ந்து ஓடிடும். அதனால ரொம்ப கம்மியாக வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. சுகர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 கிலோ மாவு எடுக்குங்க, 100 எடுங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கிலோலாம் எடுக்கல, 1/4 கிலோ தான் வந்து எடுத்திருக்கேன். ஆனால் இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து போட்டிருக்கேன். இனிப்பு அதிகமாக நீங்கள் போட்டிங்கன்னாலும் இந்த சீப்பணியாரம் வந்து செவக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து இனிப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கிறது நல்லது. இப்போ இதில் நான் முதல் பால் மட்டும் எடுத்து நல்லா வந்துட்டு நல்லா கெட்டியான பாலை வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு பவுல் அளவுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவே வந்து போதுங்க. இதுலேயே நாம் அரைச்ச அந்த ஜீனி பவுடரை வந்து அதுலேயே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டையும் நல்லா வந்து கலக்கிக்கலாங்க. கலக்கிட்டு மாவு வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ மாவு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் பட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. பட்டர் வந்து நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு பட்டர் தாங்க யூஸ் பண்ணணும், அதுதான் வந்து நல்லது. உங்களுக்கு பட்டர் இல்லை அப்படின்னா நெய் அல்லது எண்ணெய் ஏதாவது உங்கள் விருப்பம் போல் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதை 1 டீஸ்பூன், நிறையா போட வேணாங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பாலும் சரி சீனியும் சரி ரெண்டுமே வந்து நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி வந்து நல்லா மொறுமொறுன்னு வந்து இருக்கும். இதுவுமே வந்து கம்மியாக வந்து போட்டுக்குங்க. இப்போ பட்டர் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த பட்டர்லேயே இந்த மாவை நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். அதாங்க நல்லது. ஏன்னா நம்ம வந்து இதை சூடு பண்ணி ஊற்றணும் அப்படிலாம் வேணாம். மாவில் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிசைஞ்சிருங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாவை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம வந்து நார்மல் முறுக்கை விட இந்த முறுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா தேங்காய் பால், பட்டர் இதெல்லாம் போடுறனால இந்த முறுக்கு வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரியவங்களே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் பால் சேர்க்கும்போது மட்டும் கவனமாக வந்து இருந்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேருங்க. நான் அதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோவுமே பால் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அதிகமாக எடுக்கக்கூடாது. மாவை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம பிணையிலேயே. இதுக்கு வந்து மாவு அரைக்கணும், ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வீட்டில் வந்து நம்ம வந்து செய்ய முடியாது. அதனால நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக மாவு, பச்சரிசி மாவு வந்து வாங்கி நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போ வேணாலும் பண்ணலாம், நினச்ச நேரத்தில் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அது மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதனால நீங்கள் வந்து பாருங்கள், மாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தாங்க பிணையவே வந்து ஆரம்பித்தேன். நல்லா வந்து பிசையணும். இதில் வந்து பிணையிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம வந்து இலக்கம் ரொம்ப இறுகலாக இருக்கும், கை வலிக்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அப்படியெல்லாம் வந்து இருக்காது. நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து பிசைங்க அப்படின்னு சொல்கிறேன். மித்தபடி வந்து ஒன்றும் இல்லை. நீங்கள் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைஞ்சு இங்கே பாருங்கள், எனக்கு நான் எடுத்து வச்ச அந்த ஒரு கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்து எடுத்தேன். அது எனக்கு சூப்பராக வந்து பத்திருச்சுங்க. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். நிறையா வந்து எடுக்கலை. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25லேருந்து 30 சீப்பணியாரம் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. அதுவே வந்து போதும். இப்போ மாவை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சாச்சுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஊற வைக்கலாம் தேவையில்லைங்க. அப்படியே எடுத்து உருண்டை பிடிச்சிடலாம். இங்கே சின்ன உருண்டையாகவே எடுங்க. பெரிய உருண்டை எடுத்தீங்க அப்படின்னா வேகிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுக்கையிலேயே உங்களுக்கு வந்து நிறைய நேரம் எடுக்கும். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா டைம் எடுக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா வந்து அந்த விரிசல் வராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து எல்லா சைடும் வந்து நல்லா வந்து தட்டிட்டு இந்த மாதிரி ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம கையை விட்டு நல்லா வந்து ஜாயின் பண்ணி விட்டோம்னா தான் அது பிரிஞ்சு வந்து வராது. அதுக்காக தான் வந்து உள்ளே வந்து கை விட்டு நல்லா உங்களுக்கு வந்துட்டு செஞ்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக நான் வந்து இதை வந்து செஞ்சுட்டேன். இதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்னையும் வந்து போட்டு பார்க்குறேன். நீங்கள் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இது தட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தண்ணி வந்து கையில் தொட்டுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தட்ட ஆரம்பிச்சிடலாம் மாவில். அப்போனா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எண்ணெய் போட்டுறாதீங்க. எண்ணெய் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி மேலே ஃபுல்லாக வந்து பவுட்ரு மாதிரி வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எண்ணெய் போடாமல், எண்ணெய் போட்டு தட்டாமல் தண்ணி போட்டு தட்டுங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டிட்டு அடுப்பில் போடும்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நான் அடுப்பில் போடும்போது அப்படியே உருட்டி அப்படியே போட்டுடலாம். அதுவுமே உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். எது உங்கள் சௌரியமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து தட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தட்டினா மட்டும் போதும். என்ன ரொம்ப நேரம் தட்டி வச்சிங்க அப்படின்னா விரிய ஆரம்பிச்சிரும். அதுக்காக வந்து அப்பப்போ நீங்கள் வந்து தட்டி தட்டி அப்பப்போ வந்து போட்டுக்குங்க. அவ்வளோதான். நாம் இப்போ வந்து போட்டாச்சு. போடும்போது ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்குங்க. அப்புறம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து குறைச்சிருங்க. குறைச்சிட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து பண்ணவே வந்து ஆரம்பிக்கணும். இந்த இது வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இது வந்து பிரிஞ்சு போகுது, இது சரியாக வருதில்லை அப்படின்னு நிறைய பேர் செய்கிறதே இல்லைங்க. ஆனால் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். நீங்களே வந்து சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நிறைய பேர் மறந்து போயிருக்கலாம். இல்லை செய்கிறதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்கலாம். அவங்க எல்லாருக்காக தான் இந்த வீடியோ. இதெல்லாம் வந்து கிராமப்புறங்களில் வந்து ரெகுலராகவே செய்வாங்க. அவங்க வந்து மாவு இடித்து வந்து செய்வாங்க. இன்றைக்கி நம்ம மாவு இடிக்கெல்லாம் வந்து வேலைக்கு நிறையா போகிற பெண்கள்லாம் வந்து இருக்காங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இது வந்து சூப்பராக நம்ம வந்து எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா பெரட்டி வந்து விடலாம். பெரட்டி விடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவிஞ்சா மட்டும், அதாவது ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 15 மினிட்ஸ் வரைக்கும் இது வந்து வேகுங்க. எப்படியும் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கே வந்துட்டு ஒரு மணி நேரம் வந்து ஆகிடும். ஐயோ ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் வந்து நீங்கள் இதே வந்து பெரிய கடாயாக இருந்தது அப்படின்னா நிறையா வந்து போட்டுடலாம். நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய கடாயில் வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே அந்த வேகிற டயத்துலேயே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து எனக்கு வந்து கடாய் வந்து சின்னது தான், அதனால வந்து ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் தான் வந்து போட முடியும். அதுக்கு மிஞ்சி போட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்து வேகாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது எடுக்கும்போது ஒயிட்டாக இருக்கப்ப எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா வந்து செவக்க விட்டு எடுத்தீங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா திருப்பி திருப்பி போட வந்து ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து டைம் வந்து சேவ் ஆகும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், எடுக்க எடுக்க திருப்பி திருப்பி நம்ம வந்து போட்டுக்கிட்டே வந்து இருக்கணும். ஒன்று எடுத்தோம்னாலும் இன்னொன்று நம்ம போடணும். அப்போ தான் நம்ம டைமும் சேவ் ஆகும், சீக்கிரமாகவும் வந்து வேலையை வந்து நம்ம முடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. போட்டு நல்லா சூப்பராக வந்து ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் தெரியும். நிறையா பேர் வந்துட்டு இதை செய்ய மாட்டாங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பராக நீங்களும் வந்து சீப் பணியாரம் வந்துட்டு சூப்பராக அருமையாக வீட்டில் நீங்களே வந்து ட்ரை பண்ணி செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.